ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இன்றைக்கி போத்தீஸில் தாம்மா சாரீஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். கிறிஸ்மஸ்க்கு நிறைய புதுசு புதுசாக நிறைய மாடல்ஸ் வந்திருக்கு. நிறைய சாஃப்ட் சில்க் சாரீஸ்லேருந்து எல்லா ரகமும் நிறைய வந்திருக்குமா. அதெல்லாம் ஒவ்வொரு நாளும் டெய்லி நான் போட்டுட்ருக்கேன். மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கம்மா. நிறைய கலெக்ஷன்ஸு உங்களுக்கு நிறைய எடுத்து உங்களுக்கு நான் டெய்லி போடுறேன். நீங்கள் வந்து லைக் பண்ணிக்கோங்க. எனக்கு என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோ லைன் டெய்லி போட்டிருக்கேம்மா. பார்க்காதவங்களாம் அந்த வீடியோவை போய் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா எல்லாமே சாஃப்ட்டு டிஷ்யூலேயே சாஃப்ட் சில்க்குமா இது. இதெல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாறுது. மிச்சப்படி கிளாத் பார்த்திங்கன்னா அதே கிளாத்து தான். 2195. இந்த டிசைன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. சாஃப்டாக நல்லா இருக்குது சாரீ. ஏன்னா கட்டினீங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். இதெல்லாம் சிலது வந்து எல்லாமே வந்து செல்ஃப் தாம்மா. சிலது தான் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. நிறைய செல்ஃப் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே 2195. ஒரு சிலது மாத்திரம் 1855. கொஞ்சம் கிளாத்து டிஃப்ரெண்ட் வர்றது மாத்திரம் தான் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வருது. மிச்சப்படி பார்த்தீங்கன்னா 2195 அந்த ரேட்டில் தாம்மா வருது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரெட்டெல்லாம் பாருங்கள். இது நம்ம வந்து கட்டினாதாம்மா இதெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. சாஃப்டாகவும் இருந்துச்சு. லைட் கலரும் நிறைய இருக்குமா. லைட் கலர் விரும்புகிறவங்களுக்கும் இந்த ரொம்பவே பிடிக்கும். நல்லா வந்து நம்ம மடிப்பு வச்சு கட்டுறதுக்கு கூட நீட்டாக நல்லா வருமா இது. இது பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் டிசைன் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கூட வருது. 2295. இது பாருங்கம்மா, நல்ல ஒரு கோல்டு கலரு. 2295மா. அந்த சாரியெல்லாம் நல்ல ஒரு பிங்க்கு பாருங்கள், லைட் பிங்க்கு. சூப்பராக இருந்துச்சு சாரீ எல்லாமே. அப்புறம் இங்கே இதெல்லாம் பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு, ப்ளவுஸுமே நமக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா 2495 அந்த ரேட்டில் வருதுமா. ஒன்று பிரித்து காட்டுறாங்க பாருங்கள். இது பல்லு, இது ப்ளவுஸ்மா. இது ஃபுல்லாக ஜக்கார்டில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. லைட் ப்ளூக்கு வந்து பிங்க்கு கலர் டிசைன் பாருங்கள். அந்த மைல்டாக அந்த டிசைன் தெரியுது பார்த்தீங்களா? அதாவது நல்ல ஒரு பட்டு சாரியெல்லாம் நம்ம 50,000 இந்த 1,00,000 ரூபாய் பட்டு சாரீஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே. அது பாருங்களேன், அது கிட்டத்தட்ட இதே மாதிரி தாம்மா இருக்குது. சேம் அந்த டிஷ்யூலேயே உங்களுக்கு அந்த மாதிரி தான் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரீ.
1 லட்ச ரூபாய் பட்டு சாரி நான் போட்டிருக்கேன். நான் வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கேன். உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்குது இந்த சாரீஸும் உங்களுக்கு. ஆனால் நமக்கு எல்லாமே ரேட்டு வந்து உங்களுக்கு கம்மியில் இருக்குமா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 1715, சிலது பார்த்திங்கன்னா 1800, அதாவது 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்குள்ளே இருக்குமா இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு. இது பாருங்கள், நல்ல லாவெண்டரில் சாண்டலில் லாவெண்டர் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இதெல்லாமே. இது நல்ல ஒரு ப்ரௌன் கலர் பாருங்கள், அது டிஷ்யூனால உங்களுக்கு டபுள் கலரில் உங்களுக்கு தெரியுது உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா 1855மா. இது லாவெண்டரில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்கம்மா. பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க பாருங்கள், நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. டிஷ்யூவில் நிறைய வந்திருக்குமா பாருங்கள். அங்கே உள்ளது எல்லாமே உங்களுக்கு நம்ம டிஷ்யூ கலெக்ஷன் தான்மா. சாஃப்ட் சில்க்கும் டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் தான் ஏகப்பட்டது வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குமா உங்களுக்கு. இது எல்லாமே இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. கடை என்ட்ரன்ஸ் உள்ளே வந்ததுமே நமக்கு இருக்கும்மா. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. 1485 அந்த மாதிரி, அதாவது கிளாத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வருதுமா, அவ்வளோதாம்மா. இதுவும் பார்த்திங்கன்னா 1485. இது உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு மேலே தாம்மா. இது 2975மா. இது இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு பாருங்கள். நல்ல ஒரு வாடாமல்லிக்கு க்ரீன் கலர் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கிளாத்து ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அதனால் உங்களுக்கு அது ரேட்டு கூட வருது, 3000 ரூபாய் கிட்ட வருது அதெல்லாமே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 1895 அந்த ரேட்டு. 1895, 1595 அந்த ரேட்டு உங்களுக்கு வருது. கான்ட்ராஸ்ட்டும் இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு இந்த சாரீ உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது 1895மா. இது டிசைன்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இதுவுமே நல்ல ஒரு நம்ம காப்பரில் டிசைன் கொடுத்தா மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு கிட்ட வருதுமா இதெல்லாமே.
இந்த சாரியெல்லாம் பாருங்கள், அதாவது 1895மா முதல்ல பார்த்தது. இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம், இதெல்லாம் கொஞ்சம் கூட தாம்மா இருக்கும். 2500. இந்த சாரியெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குமா. சாரீ பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இது 2565மா. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீ. சாஃப்டாக கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அந்த எல்லோ கலரில் ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சாரியெல்லாம் ஷைனிங்காகவும் இருக்குது, சாஃப்டாக அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதில் வந்து சிலது வந்து 30% வந்து தள்ளுபடின்றாங்க. ஆனால் 3100 சில்லறை. முன்னாடி காமிச்ச சாரீ பார்த்திங்கன்னா தள்ளுபடி இல்லாத சாரீ பார்த்திங்கன்னா 2565 போட்டிருக்காங்க. இந்த எல்லோலேயே பாருங்கள், ஒரு 4 சாரீ இருந்துச்சு கோல்டு கலர்லேயே ப்ளூ கலர் பார்ட்ரு போட்டு. இந்த ரெட்டு பாருங்கம்மா, 2755மா. அது இது 2175, 175 2000. இந்த சாரீ, இந்த ப்ரௌன் கலர் சாரீ ஜிக்ஜாக் டிசைன் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு ப்ளூவில் வந்து மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. 2575மா. இது சூப்பராக இருந்துச்சுமா இந்த சாரியுமே. அதே மாதிரி ஆஃபர் சாரீ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு போத்தீஸ் போனீங்கன்னா மிச்ச சேலை பாருங்கள். ஆஃபர் சாரீஸ் எல்லாம் அவ்வளோ நல்லா வந்திருக்கு, ரேட்டும் கம்மியாக இருக்குது. பை ஒன் கெட் ஒன்லாம் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேம்மா, போய் பாருங்கள், பார்க்காதவங்க பாருங்கள். பை ஒன் கெட் ஒன்னே உங்களுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கு. செமி சில்க் சாரீஸ் எல்லாம் இதெல்லாம் பாருங்கள். டபுள் கலர் உங்களுக்கு பார்டரும் பல்லுவும் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. சில்வரில் டிசைன் வந்திருக்கு, சூப்பராக இருக்குது சாரிம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. லைட் கலரு நல்லா 2165மா. அது இதுவும் அதே தான் ரேட்டு தான், 2165 தாம்மா இதுவும். ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.